தேவனுடைய பரிசுத்த நாமங்களுக்கு துதிகன மகிமை உண்டாவதாக. அப்போஸ்தலர் 9ஆம் அதிகாரத்தில் பவுலுடைய வாழ்க்கை குறித்து தேவன் சந்தித்ததை, நடத்துவதை, அவருக்கு கொடுத்த ஊழியங்கள் காரியங்களை குறித்து பார்த்து கொண்டு வருகிறோம். இங்கே பவுல் 3 நாள் உபவாசித்து ஜெபம் பண்ணி தேவ சித்தத்துக்காக காத்திருக்கும் போது வார்த்தையின்படி அனனியா அங்கே வருகிறார். அனனியா வந்து பவுலை பார்த்து 17வது வசனம், அப்பொழுது அனனியா போய் வீட்டுக்குள் பிரவேசித்து அவன் மேல் கைகளை வைத்து, சகோதரனாகிய பவுலே, நீ வந்த வழியில் உனக்கு தரிசனமான இயேசுவாகிய கர்த்தர் நீ பார்வையடையும் படிக்கும் பரிசுத்த ஆவியினால நிரப்பப்படும் படிக்கும் என்னை அனுப்பினார் என்றார். என்னத்துக்காக அனனியாவை ஆண்டவர் அனுப்புகிறார் என்றால், பார்வை அடையும் படிக்கும் பரிசுத்த ஆவியானவரால நிரப்பப்படும் படிக்கும் என்னை அனுப்பினார் என்று சொல்றார். அப்போஸ்தலர் 2ஆம் அதிகாரத்திலே அங்கே நாங்கள் பார்க்கும்போது, அப்போஸ்தலர்கள் தங்களுடைய ஊழியங்களை தொடங்குவதற்கு முன்பதாக பரிசுத்த ஆவியானவருடைய அந்த வரவு, அந்த அபிஷேகம் காரியங்களை நாங்கள் பார்க்கிறோம். ஊழியம் தொடங்குவதற்கு முன்பதாக. அப்ப ஒரு மனுஷன் ஊழியம் செய்ய வேண்டுமானால் கண்டிப்பாக அவன் ஆவியானவரால நடத்தப்படுகிறத ஒரு மனிதனாக அவன் இருக்கணும். முதலாவது ஆவியானவர் அவனுக்குள்ள இருக்கிறார். அந்த நாள் ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளும் போது ஆவியானவர் ஒரு மனிதனுக்குள்ள வருகிறார், வாசம் பண்ணுகிறார், நிலைத்திருக்கிறாரு. அவர் நிலைத்து எங்களுக்குள்ளே இருக்கும்போது அந்த ஆவியானவரை கொண்டு நாங்கள் ஊழியங்கள் செய்ய வேண்டும். அப்ப அந்த ஆவியானவரை கொண்டு ஊழியங்கள் செய்யும் போதுதான் ஆவியானவருடைய கிரிகை எங்களுடைய வாழ்க்கையில நடக்கும். ஊழியத்துக்கு அழைக்கப்பட்டோம், தெரிந்து கொள்ளப்பட்டோம். ஆனா ஊழியம் செய்யாத பட்சத்துல ஆவியானுடைய கிரியையை காண முடியாது. ஊழியம் இறங்கி ஆண்டவர் சொல்றா, புறப்பட்டு போங்க, என்பதாக வசனத்தை பார்ப்போம். பவுலும் அதான் செய்கிறாரு. உடனடியாக தாமதம் என்று இயேசுதான் கிறிஸ்து என்று அறிவிக்கிறாரு. பிறகு நாளைய செய்தி நாளைய செய்தியில பார்க்கலாம். இன்றைக்கு ஊழியத்துக்கு அழைக்கப்பட்ட நாங்க ஆவியானவரால நிறைந்து ஆவியானவரால வழி நடத்தப்படுகிற ஒரு வாழ்க்கை இருக்கணும். அதாவது இறங்கி ஊழியங்கள் செய்யும் போதுதான், தேவனுடைய சித்தத்தின்படி வசனத்தின்படி செய்யும் போதுதான் ஆவியானவர் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில அவர் இருந்து காரியங்களை செய்வார். தேவ சித்தத்தின்படி செய்யாவிட்டால் ஆவியானுடைய வழிநடத்தலை காண முடியாது. சத்தியத்தின்படி செய்யாவிட்டால் ஆவியானுடைய வழிநடத்தலை காண முடியாது. சோர்ந்து போய் முடங்கி போய் ஏனோ தானோ என்று வாழ்ந்து கொண்டு இருப்போமானால் ஆவியானுடைய வழிநடத்தல் வல்லமை காரியங்களை காண முடியாது. வரங்கள் கிரியை செய்ய வேண்டுமானால் ஏதாவது ஒரு ஊழியம் செய்ய வேண்டும். பாடுகளோடு கூட உபத்திரவங்களோடு கூட நிலைத்திருந்து வசனத்தின்படி வாழ்ந்து செய்ய வேண்டும். அப்படி செய்யும் போதுதான் ஆவியானுடைய வரங்கள் அந்த மனிதனுடைய வாழ்க்கையில கிரியை செய்யும், வல்லமை கிரியை செய்யும். அங்கேதான் அற்புதங்கள் நடக்கும், அதிசயங்கள் நடக்கும். அங்கேதான் பிசாசோடும். அந்த இடத்துலதான் பிணியாளிகள் வியாதிகள் சொஸ்தமாகும். இல்ல நான் வீட்டுக்குள்ளேயே இருந்து ஜெபிப்பேன், வீட்டுக்குள்ளேயே இருந்து வேதத்தை படிப்பேன், நான் போக மாட்டேன், இறங்க காரியங்களை செய்ய மாட்டேன், நாங்க புறஜாதிகளுக்குள்ள போக மாட்டேன், ராஜாக்களுக்குள்ள போக மாட்டேன், இஸ்ரவேலுக்குள்ள போக மாட்டேன், நான் வாழுகிற இந்த தேசத்துல என்னுடைய சுத்தி இருக்கிற ஜனங்களுக்குள்ள போக மாட்டேன், இந்த தேசத்துக்குள்ள நான் சுவிசேஷம் சொல்ல மாட்டேன், நான் ஜெபிக்கிற மனுஷனாக இருந்த ஆவியானவருடைய கிரியையை காண முடியாது. ஜெபம் முக்கியம், அதோடு கிரியைகளும் முக்கியம். இதை மறந்துடக்கூடாது தேவனுடைய பிள்ளைகள். அதாலதான் எத்தனை ஜெப கூட்டம் போட்டும், எத்தனை உபவாசம் போட்டும், எத்தனை பிரசங்கங்க பண்ணியும், எத்தனை பைபிள் ஸ்டடி நடத்தியும், எத்தனை சபைகள் நடத்தியும் ஆவியானுடைய கிரியை காண முடியல. காரணம், இறங்கி பாடுகள் உபத்திரவங்களோடு கூட தேவனுடைய வார்த்தையின்படி நாங்கள் ஊழியங்கள் செய்யாத பட்சத்துல அவருடைய வழிநடத்தல, வல்லமைய, அவருடைய வரங்களை காண முடியாது. ஆகவே எங்களுடைய சொகுசை விட்டு, எங்களுடைய கொஞ்சம் எங்களுக்காக வாழுகிறத விட்டு தேவனுக்காக பாடுகள் உபத்திரவங்களோடு கூட அவருடைய நாமத்தை மகிமைப்பட படுத்த சுவிசேஷத்தை அறிவிக்க ஆவியானவர் என்னையும் உங்களையும் வழி நடத்துவாராக. ஆமென்.